Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான், pacha Puli rasam. அதுக்கு சைட் டிஷ்ஷாக muttai thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த pacha Puli rasam செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 4 பூண்டு பல், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு இடிக்கல்ல நம்ம வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இடிக்கல் இல்லை அப்படின்னா ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் போல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். உரப்புக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் 2 போல் எடுத்திருக்கேன். அடுத்து கொத்தமல்லி சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து நம்ம வச்சிருக்க புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2லேருந்து 2.5 டம்ளர் போல் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இடித்து வச்சிருக்க கொத்தமல்லி, பச்சை மிளகா சேர்த்துடலாம். அடுத்து நம்ம இடித்து வச்சிருக்க மிளகு, சீரகம், பூண்டு பல் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட pacha Puli rasam ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளிக்காமல் இப்படியேவும் எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் போல் எடுத்து எப்படி தாளிக்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை ரசத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட pacha Puli rasam ரெடி ஆயிடுச்சு. அடுத்து muttai thokku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்து வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க முட்டையை கீறிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான muttai thokku ரெடி ஆயிடுச்சு.
இந்த pacha Puli rasam ரெசிப்பியை என்னோடய அக்கா தான் share பண்ணா. ஸோ அவளுக்கு ஒரு thank you சொல்லிட்டு இந்த pacha Puli rasam வந்து நம்ம panipuri க்கு ஃபில்லிங்காக கூட நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ரெண்டையுமே நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.